Hi friends, welcome to Curry World. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னா மலேசியன் சிக்கன். இது ரைஸோடையும் சாப்பிடலாம், சப்பாத்தியோடையும் சாப்பிடலாம். மலேசியன் சிக்கனுக்கு தேவையான பொருட்களை இப்போ பார்க்கலாம். சிக்கன் போன்லெஸ்ஸு நான் 250 கிராம்ஸ் சிக்கன் எடுத்துருக்கிறேன். அப்புறம் 2 பெரிய வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணிக்கணும். மிளகா அண்ட் மிளகு தூள் வந்து தேவைக்கு ஏற்ப எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். ஒரு லைமு, ஒரு 2 இன்ச் இஞ்சி, அப்புறம் ஒரு பெரிய பல்லு பூண்டு, இது ரெண்டுத்தையும் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். உப்பு, அப்புறம் எண்ணெய் வறுக்கிறதுக்கு தேவையான அளவு நமக்கு வேணும். And soya sauce. இந்த சிக்கனை ஃபஸ்ட்டு நம்ம மேரினேட் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம lime, pepper powder and salt இது மூணுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் அதை அப்படியே ஊற விட்டுடலாம். இது அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் ஊறட்டும். அதுக்குள்ளே ஸ்டவ் பற்ற வச்சு நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் மற்ற எல்லாத்தையும் வதக்கலாம். என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம்னா காஞ்ச மிளகா, நறுக்கி வச்ச பூண்டு, இஞ்சி, நெக்ஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணணும். இந்த சோயா சாஸை இதில் ஊற்றணும். நல்லா ஒரு 2 மினிட்ஸ் இதை வதக்கிட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருந்த சிக்கனை இதில் ஆட் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் இதை அப்படியே மூடி வைக்கணும். சிக்கன் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு தனி பவுலில் எடுத்து வச்சுக்கலாம்.
Thank you viewers. இன்னைக்கு நம்ம பண்ண டிஷ்ஷு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஏதாவது டிஷ்ஷஸ் அண்ட் ரெசிபி வேணும்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் நம்ம பார்க்கலாம்.